குலதெய்வத்தை வேணும். எப்படின்னா, அந்த கணவனுடைய குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் கண்டிப்பா. அந்த குலதெய்வத்தை முழுக்க முழுக்க நீங்க வேண்டணும். இந்த இடத்துல இருந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு என்னோட அங்க சேரணும், குடும்பத்தோட சேரணும், இப்படிதான் பேசணும். அந்த விஷயம் இந்த விஷயம் அப்படிலாம் வந்து குழப்பிடக்கூடாது. குலதெய்வத்தை நிறைய பேர் குழப்பி விட்டுடுவீங்க. இந்த தகாத உறவிலிருந்து கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள சரி பண்ணி குடும்பத்தோட இணைக்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ, நிறைய பேர் கேட்ட வீடியோ. என்னன்னா, பல பெண்களுடைய மன உளைச்சல்களை, மன கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். என்னன்னா, தகாத உறவிலிருந்து விடுபடுறது. அதாவது கணவன் வந்து இன்னொருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கார், பழகிட்டு இருக்கார், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து சரி பண்ணி கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, உதவி உதவி யார் கேட்டாலும் செய்யறதுக்கு முயற்சி எடுங்க. அதாவது உதவின்னா பெருசு பெருசாக செஞ்சாதான் உதவியெல்லாம் கிடையாது. நான் நிறைய சொன்னது தான், திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட வந்து ஒருத்தர் கடன் கேட்குறாங்கன்னா உங்களால் கொடுக்க முடியலன்னா கொடுக்க முடியலன்னு சொல்லி அனுப்பிட்டு உள்ளே போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிங்க. இன்னார் வந்து கடன் கேட்டாங்க, அந்த கடன் கொடுக்க முடியல, அவங்களுக்கு எப்படியாவது அந்த கடனுக்கு பணம் கிடைக்கணும்னு வேணுனாலுமே இது பெரிய உதவி, பணம் கொடுத்ததுக்கான அளவுக்கு அதுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் இறைவன்கிட்ட வேண்டது கூட உதவி தான் பிறருக்காக. அதை செய்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய புண்ணியம் தேடிங்க. இப்போ நம்ம விஷயத்தில் வரலாம். என்னென்னா, நான் போட்ட சில வீடியோக்கள் சமீபத்தில் போட்ட அந்த ஏலக்காய் அந்த மாதிரி சில வீடியோக்கள்லாம் போட்டேன் இல்லையா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டது தான், நீங்கள் அதெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களுடைய கணவன்மார்கள் இந்த மாதிரி இன்னொருத்தரோட பேசுகிறாங்க, பழகுறாங்க, எவ்வளோ வந்தாலும் அதுலேருந்து பிரித்து கொண்டு வர முடியல, இதுக்கு ஏதாவது பரிகாரம் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நிறைய ஃபோன் கால்ஸு இது விஷயமா வந்தது. அவங்களுக்காக அந்த பதிவு. இது யாருடைய மனதையும் நோகடிக்கிறதுக்காக இல்லை, இது ஒரு நல்லதுக்காக, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதுக்காக. இப்போ என்ன பண்ணலாம், விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி உறவுல பெரிய விரிசலுக்கு ஒரு காரணம் என்னன்னா ஒரு தகாத உறவு. ஆண்கள் வந்து வெளியில ஒரு உறவு வச்சுக்குவாங்க, மனைவி கிட்ட சந்தோஷம் பண்ண மாட்டாங்க, சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, இது மாதிரிலாம் இருக்கு. அப்போ வந்து அங்கிருந்து அவரை பிரித்து கொண்டு வந்தால் இங்கே இடத்துல சரியா வரும். அதே மாதிரி சில இடங்கள்ல ரொம்ப குறைச்சலா பெண்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க சந்தர்ப்பத்தில். அதுவும் ஏதோ சூழ்நிலைகள், கிரக கோளாறோ என்னவோ தெரியல, அவங்களும் சில தவறான உறவுகளில் மாட்டிக்கிட்டு குடும்ப சூழ்நிலையை சரிவரி கொண்டு வர முடியாத ஒரு நிலையும் ஏற்படுது. இப்போ கணவன் அதுக்கு வருத்தப்பட்டுக்கிறாங்க, கணவனானா பெண் வருத்தப்பட்டுக்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி அவர்களை மீட்டலாம் அப்படின்னு பொதுவாக வந்து வசியம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பண்ணணும்.
ஒரு ஒரு பெண்கிட்ட அவர் தொடர்பில் இருக்காருன்னா அங்கே என்ன வசியம் நடந்ததோ நமக்கு அதெல்லாம் தெரியாது, வேண்டாம். நமக்கு அதுல இருந்து அந்த உறவை சரி பண்ணி கொண்டு வர்றது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கணவனுடைய துணி அவர் போட்டு காட்டி போடுவார் இல்லையா, துவைக்கிறதுக்காக வேர்வை துணின்னு சொல்லுவாங்க அதை. அந்த துணியை எடுத்துங்க. அந்த அதாவது உடலோடு ஒட்டிய துணியாக இருக்கணும். அதாவது உள்ளாடைகளாக இருப்பது சிறப்பு, உள்ளே இருக்கக்கூடிய ஆடையாக இருப்பது சிறப்பு. அதில் இருந்து எடுத்து அதை என்ன பண்ணுங்க, ஒரு நீட் நீட்டாக ரிப்பன் மாதிரி கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் நீளமாக, நம்ம ரிப்பன் இருக்குல்ல அது மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக இப்படி சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு பென்சில் எடுத்துங்க. ஒரு பென்சில் எப்படி இருக்கும், மெல்லிசாக நீட்டமாக இருக்கும். அந்த ஸ்டைலில் நீங்கள் நீட்டாக அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஒரு கத்திரிக்கோலில் நீட் நீட்டாக கட் பண்ணிங்க. ஒம்பது பீஸு கட் பண்ணிங்க. ஒன்பது பீஸ் எடுத்துக்கணும். இதை எடுத்து தயார் பண்ணிங்க. துவைக்கக்கூடாது. அதாவது கழட்டி போட்ட துணி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கழட்டின துணியை தான் இதை செய்யணும். எடுத்து தயார் பண்ணி வச்சிங்க. இதுக்கப்புறம் அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது. அது நம்ம மூலிகை, ஆனால் இப்போ நிறைய பேர் அதை வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அதிமதுரம்னு கேளுங்க. ரொம்ப முக்கிய சரியான வேலை செய்யக்கூடியது. அது தனி வீடியோவே நம்ம பண்ணலாம். ஆனால் இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ண, அந்த அதிமதுரத்தை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கடுக்கான்னு கேளுங்க கடையில். கடுக்கான்னு கேட்டால் அது ஒரு குண்டாக இருக்கும், அதுவும் கிடைக்கும். இதை வச்சு என்ன பண்ணுங்க, இந்த துணியை அந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒம்பது பீஸையும் ஒன்று மேலே ஒன்று மேலே இந்த காத்தாடி விடுறதுக்கு நூல் கண்டு சுற்றுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி சுற்றி தயார் பண்ணிங்க. இந்த ஒம்பது பிட்டுக்கு உள்ள அந்த அதிமதுரமும் கடுக்காயும் இருக்கும். எடுத்து வச்சுக்கிட்டு சிகப்பு கலர் நூலால் திரும்பியும் மேலே சுற்றி கட்டிடுங்க. இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். அதை முடி போடக்கூடாது இல்லையா, அதனால் அதை திரும்பியும் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஷேப்புக்கு தயாராகிடும் இந்த பொருள். அந்த பொருள் தயாராகும். அதுக்கு ஒரு மஞ்சளும் ஒரு குங்குமம் வச்சுங்க. குங்குமம் வச்சுட்டு குலதெய்வத்தை வேணும். எப்படின்னா அந்த கணவனுடைய குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த குலதெய்வத்தை முழுக்க முழுக்க நீங்கள் வேண்டணும். ஏன்னா நீங்கள் முறையாக திருமாங்கல்யம் கட்டி அந்த வீட்டுக்கு வந்த பெண் நீங்கள் அப்படி வந்துறீங்க. அப்படின்னும் போது அந்த குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய பேர் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும் குலதெய்வத்துக்கிட்ட. ஏன்னா ஒரு அந்த குலதெய்வ வழியில் வரோம் இல்லையா, முறையாக வந்ததுனால உங்களுக்கு அது அந்த இது அங்கே இருக்கும். அதனால் குலதெய்வத்துக்கு நீங்கள் மனம் உருகி வேண்டினால் குலதெய்வம் வரும், கண்டிப்பாக வந்தே தீரும். அதை வச்சு நல்லா ஆவாகனம் பண்ணி, ஆவாகனம்னா இதில் இதில் இருந்து நீங்கள் வேண்டிங்கனாலே போதும். அதை மாதிரி வந்து வேண்டுங்க. நாற்பத்தெட்டு நாள் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் நம்ம பண்ணணும். அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அதுக்கு பலன் அதிகம். இதே மந்திரங்களை பயன்படுத்தி பண்ணும்போது ஒம்பது நாள் எட்டு நாளே போதும். இந்த இதுக்கான மந்திரங்கள் நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அதை சொல்லவும் வராது.
அதனால் மானசீக மந்திரம், அதாவது மனசுக்கு என்ன தோணுதோ அதை வேண்டினாலுமே மானசீக மந்திரம்னு பேர், அதுக்கு பேர். அந்த மாதிரி வேண்டிங்க. ரொம்ப கசகசன்னு வேண்டாதீங்க. இந்த இடத்துல இருந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு என்னோட இங்கே சேரணும், குடும்பத்தோட சேரணும், இப்படி தான் பேசணும். அந்த விஷயம் இந்த விஷயம் அப்படிலாம் வந்து குழப்பிடக்கூடாது. குலதெய்வத்தை நிறைய பேர் குழப்பி விட்டுடுவீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. கரெக்டாக ஒரு ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதையே கூட தினம் வேண்டலாம், மாற்றி மாற்றி வேண்டக்கூடாது. அப்போது ஒரு மண்டலம் வரும்போது அது நமக்கு பூர்த்தி அடையும். இதை கொண்டு போய் என்ன பண்ணுங்க, ஒரு இடத்துல வச்சு கொஞ்சம் எரியறதுக்கு கற்பூரத்தெல்லாம் கொஞ்சம் கொட்டி கீழே ஏதாவது ஓலை, ஓலையில் தான் அதை கொளுத்தணும்னு பழைய காலத்து சம்பிரதாயம். அதாவது பனை ஓலை வச்சு கொளுத்தணும், கிடைக்காது. தென்னை ஓலையும் இப்போ கிடைக்காது நமக்கு. இந்த ரெண்டுமே இப்போ கிடைக்கிறது ஊர் சைடில் கிடைக்கும், இங்கே பக்கத்தில் கிடைக்காது. அதெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த இழப்பு தூளுன்னு சொல்லுவோம்ல, இந்த கார்பெண்டர் வேலை செஞ்சாங்கன்னா இழப்புலி தூள், அந்த மாதிரி தூள் ஏதாவது தயார் பண்ணிக்கிங்க. அதுவும் நமக்கு கிடைக்கலன்னா பட்டை, ஏதாவது மரத்துடைய பட்டையில், அதாவது கட்டையில் எரிக்கக்கூடாது, அதனால தான் பட்டையிலேருந்து எடுத்துக்கலாம். அதை பண்ணுங்க. அப்படியும் உங்களுக்கு கிடைக்கல, நான் எங்கே போய் பட்டை தேடுவேன்னா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நவஜாதி சமித்துன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க ஒரு கட்டு. அது ஒரு இருபது முப்பது ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நவஜாதி சமித்து அதை கொண்டாந்து வச்சு நீங்கள் எரிச்சிருங்க. அந்த துணி, அதில் உள்ள வச்சிருக்கிற அந்த பொருள் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆகணும். சாம்பல் ஆகிடும். அந்த கட்டையும் சேர்ந்து நவஜாதி சமித்தும். ஓலை கிடைக்கலன்னா நான் சொன்னதெல்லாம் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, எல்லாம் முடிஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து ஒரு கவரில் எடுத்து போட்டுக்கிட்டு எங்கேயாவது தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற்றுல பண்ணலாம், கடலில் பண்ணலாம், அதெல்லாம் இல்லையா ஒரு பக்கெட் தண்ணியில் கரைச்சி செடியில் ஊற்றி விட்டுடுங்க. இது மாதிரி மூணு முறை செய்யுங்க. செய்தால் இந்த தகாத உறவிலிருந்து கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள சரி பண்ணி குடும்பத்தோடு இணைக்கலாம். சரி, இப்போ வந்து இதில் ஒரு ஒரு சில பேருக்கு வரும், இல்லை இது என்னுடைய மனைவி இது மாதிரி இருக்கிறாங்க அவங்களன்னா அதுக்கு உங்கள் குலதெய்வத்தையே வேண்டிக்கலாம். ஏன்னா மனைவிக்கும் தனி குலதெய்வம் கிடையாது. அவங்க வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் வீட்டு குலதெய்வத்தையே நினச்சி அவங்க துணி இதே மாதிரி பயன்படுத்திங்க. பயன்படுத்தினால் இந்த காரியம் நிறைவேறும். இந்த தகாத உறவு சீக்கிரம் சரியாகி தகுந்த உறவாக மாறும். தகாத உறவுக்கும் தகுந்த உறவுக்கும் வித்தியாசம் இருக்குது. தகுந்த உறவு என்பது கௌரவமான ஒரு உறவு. அந்த உறவுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் கிடையாது, எந்த ஒரு கவலையும் இல்லை. இதை செய்து உங்களுடைய குடும்பத்தை பலப்படுத்திக்கிங்க. உங்கள் குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தை பலப்படுத்திங்க. இதை படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.